சுவாமி சரணமையப்பா.
Good morning sir.
Good morning.
Ledger போஸ்டிங்காக head ஆபீஸ்ல இருந்து 2 பேரும் கேட்டிருந்தோம். ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காங்க சார்.
வர சொல்லு.
ஆகட்டும் sir.
Good morning sir.
ஓ சுவாமி சரணம், வாங்க வாங்க.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா, சுவாமி சரணம்.
இவர் உங்களுக்கு தெரியுமா சார்?
ஓ நல்லாவே தெரியுமே, நம்ம குருசாமியோட மலைக்கு வர்றவர்.
ஓ, 3 வருஷமா சபரிமலைக்கு போயிட்டு இருக்கேன்னு சொல்றாரு சார். எங்க சார் எத்தனை வருஷமா மலைக்கு போயிட்டு இருக்காரு தெரியுமா?
தெரியாது.
19 வருஷமா.
நீங்க கன்னிசாமின்னு
பொய் சொல்லல. எத்தனை வருஷம் மலைக்கு போனாலும் ஒவ்வொரு தடவையும் கன்னிசாமின்னு பாவிச்சு சேவை செய்யணும். அப்போதான் மனசு பக்குவமாகும்.
சுவாமி சரணம். என்ன மன்னிச்சிடுங்க.
தப்பு உணர்ந்துட்டீங்க, அது போதும் சாமி. மன்னிப்பு எதுக்கு? லெட்ஜர் செக்ஷனுக்கு அழைச்சிட்டு போங்க.
ஆகட்டும் சார்.
சுவாமி சரணம்.
சாமி சரணம். ஹலோ கமலா,
நான் கமலா பேசுறேன். குழந்தைக்கு உடம்பு சரியில்லை.
குழந்தை உடம்பு சரியில்லையா?
ஆமா,
ஐயப்பா, நான் இப்போ வரேன்.
சீக்கிரமா வாங்க. டாக்டர்,
Don't worry,
doctor, குழந்தைக்கு எப்படி இருக்கு?
வாங்க சொல்றேன். ஜுரம் ஜாஸ்தியாகி நிமோனியா ஆயிருக்கு.
ஓ,
குழந்தைய ரொம்ப நேரம் பனியில வச்சிருந்ததுதான் காரணம்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
கமலா சொன்னாங்க. குழந்தைய டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல ரொம்ப மோசமா இருக்கு. இந்தாங்க, நீங்க உடனே போய் இந்த மருந்தை வாங்கிட்டு வாங்க. நான் அப்புறமா வந்து பாக்குறேன்.
Thank you doctor.
It's okay.
Kamala, Kamala, அழாத, எல்லாம் சரியாயிடும்.
இப்படி எல்லாம் ஆனது என்னாலதானே.
சே, அப்படியெல்லாம் பேசாத. எந்த தாய்க்கும் தான் மகனை எல்லாரும் பார்த்து போகணும்னு ஆசை இருக்கும். பாரு, இது கண்ணீர் விடுற சமயம் இல்ல, குழந்தைய நல்லா பார்த்துக்க வேண்டிய சமயம். பிரசாதம் இது எப்படி வந்தது?
நீங்க தந்த ஐயப்பன் பிரசாதம் நான் தான் இங்க கொண்டு வந்து வச்சேன்.
ஐயப்பா. கமலா, மருந்து நீ செலக்ட் பண்ணிட்டே இல்ல, இனி எதுக்கு பயம்? சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
அம்மா கமலா,
கமலா அம்மா,
குழந்தைக்கு எப்படிமா இருக்கு?
அம்மா உங்களுக்கு எப்படி? டாக்டர் எல்லாம் சொன்னாருமா. குழந்தை எங்க?
வாமா வா.
அத்தை, மாமா வாங்க, மாமா உள்ள வாங்க.
10 வருஷம் கழிச்சு வரப்பிரசாதமா பிறந்த குழந்தைய இந்த கதிக்கு ஆளாக்கிட்டீங்களே.
இந்த மாதிரி பேரம் பிறக்கிறதுக்காக நாங்க எத்தனை கோயில் குளத்துக்கு போனோம்னு உங்களுக்கு தெரியுமா?
நாங்க எவ்வளவு பிஸியா இருந்தாலும் இந்த குழந்தையை நினைக்காத நாளும் இல்ல, நிமிஷமும் இல்ல.
அன்னைக்கு நாங்க ஃபங்க்ஷனுக்கு வர முடியலையேன்னு எவ்வளவு வேதனைப்பட்டோம் தெரியுமா?
எங்க புண்ணியத்துல பிறந்த குழந்தைய இப்படி பொறுப்பில்லாம விட்டுட்டீங்களே.
நீங்க ரொம்ப படிச்சவங்க, உங்களுக்கு இது கூடவா தெரியாது?
அது அது இல்ல மாமா.
பின்ன பனியில குழந்தை எடுத்துக்கிட்டு போனதுனால தானே குழந்தைக்கு இந்த கதி வந்தது.
அப்பா அது
கமலா, நடந்த தப்புக்கு மன்னிச்சிடுங்க மாமா.
மன்னிச்சுட்டா குழந்தைக்கு குணமாயிடுமா? என் மகனுக்கு என்ன தெரியும்? அவளை தங்கமாட்டம் காப்பாத்தி பூவாட்டம் வளர்த்தேன் தெரியுமா?
எங்க மக உங்க மேல பிரியப்படுறான்னு தெரிஞ்ச உடனே உங்க அந்தஸ்து கூட பார்க்காம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டோம். எதுக்குன்னா அவ எங்க செல்ல மக.
ஏதோ தவறு நடந்து போச்சு மாமா, இனிமே கவனமா இருக்கேன்.
சரி சரி, குழந்தைக்கு மெடிசன்ஸ்
டாக்டர் எழுதி கொடுத்திருக்காரு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
போங்க.
ஐயப்பா, உன் சந்நிதி இருக்கிற 5 கஷேத்திரங்களையும் அங்க பிரதட்சணை பண்ணி உனக்கு சேவை பண்ணிருக்கேன். தப்பான ஒவ்வொரு வருஷமும் இருமுடி சுமந்து சத்தியமான 18ஆம் படியேறி உன்னை தரிசனம் பண்ணிருக்கேன். இந்த ஏழை மேல கருணை காட்டு. நீ கொடுத்த பிச்சைதான் என் குழந்தை. அந்த குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வராம காப்பாத்தப்பா, காப்பாத்து.
மணிகண்டா, கமலா நிஜமாவே ஒரு அறியாத குழந்தை மாதிரி உன் மேல பக்தி செலுத்தாம இருக்கிறது அகங்காரம் இல்லப்பா, அறியாமதான். அன்னைக்கு குழந்தை அந்த பணியில எடுத்துக்கிட்டு போகாம உன் பூஜைக்கு வந்திருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்காது. ஐயப்பா, உன்னை மனசார வேண்டிக்கிறேன், என் கமலாவை மன்னிச்சு எங்க குழந்தைய காப்பாத்தப்பா. என் அப்பனே ஐயப்பா, ஐயப்பா, ஐயப்பா. அத்தை,
நாங்க உங்க எதிரில் நிக்கிறது கூட லாய்க்கில்ல மாப்பிள்ள.
பண திமிர்னால எங்க கண்ணு குருடாயிருக்கு.
நீங்க தப்பு செய்யாமலே இருந்தும் எங்க மக பண்ணின தப்பெல்லாம் நீங்களே ஏத்துக்கிட்டது உங்க பெரிய மனசை காட்டுது. பெரிய மனசை.
நடந்ததெல்லாம் மறந்து எங்களை மன்னிச்சிடுங்க. எங்க பாவத்துக்கு பிராயச்சித்தமா எங்க மக சங்கரனை உங்க கூட மலைக்கு கூட்டிட்டு போறீங்களா மாப்பிள்ள?
அத்தை, இதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்கு? உங்க பையன் சங்கர்ன ஐயப்ப சன்னதிக்கு அழைச்சிட்டு போற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கேன். ஆஹா, எல்லா ஐயப்பனோட கருணை.
சுவாமியே சரணமையப்பா.
சங்கரா,
சங்கர் இல்ல, சங்கர் சாமி. கமலா, நாங்க இன்னைக்கு மலைக்கு புறப்படுறோம்.
இன்னைக்கா?
புரியுது கமலா, குழந்தை இந்த நிலைமையில் இருக்கிறப்ப எப்படி போறீங்கன்னு கேட்கிற. கவலைப்படாத, நாம நம்பியிருக்கிற தெய்வம் மருத்துவரை வந்து நம்ம குழந்தைய குணமாக்குவாரு. நாங்க இருமுடி கட்டி புறப்படுறோம்.
அப்பா, நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்கப்பா.
போயிட்டு வாங்கன்னு சொல்லம்மா. சொல்லு.
சொல்லுமா, சொல்லு. போயிட்டு வாங்க.
சுவாமி சரணமையப்பா.
ஐயப்பா சாமியே ஐயப்பா ஐயப்பா சாமியே ஐயப்பா சாமியே சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் சாமியே ஐயப்பா சாமியே ஐயப்பா ஐயப்பா சாமியே ஐயப்பா சாமியே சரணம் சரணம் ஐயப்ப சரணம் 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 ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி ஐயப்பா ஐயப்பா சாமியே ஐயப்பா சாமியே ஐயப்பா சாமியே கற்பூர பிரியனே ஐயப்பா.
I am sorry, நான் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டேன். இனிமே உங்க குலதெய்வம் தான் குழந்தையை காப்பாற்றணும். குழந்தையோட நாடி துடிப்பு சரியா இல்ல, கண்டிஷன் ரொம்ப சீரியஸா இருக்கு.
ஐயோ தெய்வமே, மாப்பிள்ளை இன்னைக்கு சபரிமலைக்கு புறப்படுறாரு.
முதல்ல அவருக்கு சொல்லி அனுப்புங்க, நான் அப்புறம் வந்து பாக்குறேன்.
அப்பா சீக்கிரமா போங்கப்பா, சீக்கிரமா போங்களேன்.
சரி போறேன்.
பயப்படாதம்மா.
ஐயப்பா ஐயப்பா சாமியே ஐயப்பா சாமியே ஐயப்பா சாமியே சாமியே ஐயப்பா சாமியே ஐயப்பா சாமியே ஐயப்பா சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம். இருமுடி கட்டு சபரிமலைக்கு இருமுடி கட்டு சபரிமலைக்கு சாமியே ஐயப்பா சாமியே ஐயப்பா ஐயப்பா சாமியே
சுவாமி, குழந்தையோட உடம்பு ரொம்ப மோசமா இருக்கு. குழந்தைய காப்பாத்துறதுக்கு இல்லைன்னு டாக்டர் கைவிட்டுட்டாரு. இந்த சந்தர்ப்பத்துல மலைக்கு போய்தான் ஆகணுமா?
மன்னிச்சிடுங்க, தலையில இருமுடி வச்சதுக்கு அப்புறம் இந்த புனித பயணம் சபரிமலை சன்னதியில தான் முடியணும். இடையில எந்த காரணத்துக்கு கொண்டும் நிக்க கூடாது.
சுவாமி, குழந்தை
எல்லாம் அந்த ஐயப்பனே பார்த்துப்பான்.
அப்பா, அவர் வரலையா?
இல்லம்மா, இருமுடி கட்டிக்கிட்டு சபரிமலைக்கு போயிட்டாரு. எல்லாம் அந்த ஐயப்பன் லீலை.
நாம நம்பிருக்கிற தெய்வம் மருத்துவராகி நம்ம குழந்தை குணப்படுத்துவார். நாம நம்பிருக்கிற தெய்வமே நம்பிருக்கிற மருத்துவராகி நம்ம குழந்தை குணப்படுத்துவார். நம்ம குழந்தை குணப்படுத்தி நம்ம குழந்தை குணப்படுத்துவார்.
நீ இரண்டில் ஒன்று சொல்லு, என் எதிரில் வந்து நில்லு. அன்பர் குறையை ஆற்றல் இல்லையே இறைவன் அல்ல நீ கல்லு. நீ இரண்டில் ஒன்று சொல், என் எதிரில் வந்து நில்லு. அன்பர் குறையை தீர்த்திடும் ஆற்றல் இல்லையே இறைவன் அல்ல நீ கல்லு. நீ ஐயப்பனா, நீ மெய்யப்பனா, நீ ஐயப்பனா, நீ மெய்யப்பனா, என்றும் அன்பர்க்கு அருள் கூட்டும் ஐயப்பனா, இல்லை உண்மைக்கு மாறான பொய்யப்பனா. நீ இரண்டில் ஒன்று சொல், என் எதிரில் வந்து நில்லு. அன்பர் குறையை தீர்த்திடும் ஆற்றல் இல்லையே இறைவன் அல்ல நீ கல்லு. நான் தட்டிய கதவும் வீடு, என் சஞ்சலம் தவிர்ப்பது உன் பாதம். நான் கட்டிய கணவன் உன் பிள்ளை, உன் கால்களில் கிடப்பது என் பிள்ளை. அந்த பிள்ளையின் பக்தியை நீ ஏற்றால் இந்த பிள்ளையின் நோய் தன்னை தீர்த்துவிடு. உன்னை நம்பிட நாயகன் சொன்னானே, அவன் நம்பிக்கை சரி என்று காட்டிவிடு. நீ ஐயப்பனா, நீ மெய்யப்பனா, என்றும் அன்பர்க்கு அருள் கூட்டும் ஐயப்பனா, இல்லை உண்மைக்கு மாறான பொய்யப்பனா. அருள் வேண்டி வந்தாலே, நீ கண்விழி மூடி நின்றாலே, உன் சந்நிதி எவனும் வரமாட்டான், உன் சரணங்கள் சொல்லி தொழமாட்டான். இங்கு வந்தனை செய்தொரு பயனில்லையே, உன்னை உந்தனை செய்கையில் காட்சி கொடு. உண்மை வைத்தியநாதனும் நீ என்றால் எந்த கைப்பிள்ளை கண்களை திறந்து விடு. நீ ஐயப்பனா, நீ மெய்யப்பனா, என்றும் அன்பர்க்கு அருள் கூட்டும் ஐயப்பனா, இல்லை உண்மைக்கு மாறான பொய்யப்பனா.
ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா.